வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஐயா அனைவருக்கும் வணக்கம். நான் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா வீரமங்கலத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து கொஞ்சம் விவசாயம் பண்ணுறோம் விவசாயம் பண்ணுறோம் ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளில் அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் பன்றி பன்றியோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து படாத கஷ்டப்பட்டு மழை இந்த கால இந்த இந்த சீசனில் பருவமழை அதிகம். ஆனால் அவ்வளோதையும் சமாளித்து அதிலிருந்து நாங்கள் மீண்டு வந்து இப்போ அறுவடைக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் தயாராக உள்ள இந்த சூழ்நிலையில் பன்றி வந்து இப்போது கூட்டம் கூட்டமாக வந்து அடித்து எங்களுடைய நெல்லை எல்லாம் வந்து சேதப்படுத்துது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் இதெல்லாம் நாங்கள் அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு போகலாங்கிற மகிழ்ச்சியில் இருந்தோம். ஆனால் இந்த பன்றியோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்களே பாருங்கள், இந்த பக்கமெல்லாம் பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே காலி பண்ணிவிட்டு இந்த சைடு அப்படியே இந்த ஏரியா காலி பண்ணிவிட்டு அதுக்காக வேண்டி இப்போ எனக்கு வந்து பாதுகாப்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் தற்காப்புக்காக ஒரு சாக்கு வச்சு ஒரு ஒரு மரம் ஒன்று கம்பு ஒன்று நட்டு ஒரு சாக்கு வச்சு ஒரு ஆள் நிற்கிறது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வேறு இதுக்கு என்ன செய்யலாம், இது என்ன பண்ணலாம், எப்படி இதை வந்து தடுக்கலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு சரியான ஐடியா கிடைக்கல. ஆனால் இதுக்கு அரசாங்கம் தலையிட்டு இதுக்கு ஏதாச்சும் ஒன்று ஒரு ஒலிபெருக்கி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் அரசாங்கத்தில் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணி இந்த விவசாயிகளையெல்லாம் கவர்ந்து பண்ணும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் ஐயா. இந்த அரசாங்கம் தான் இதுக்கு தலையிட்டு இதுக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இவ்வளவு கஷ்டங்களையும் நாங்கள் சமாளித்து இதில் மீண்டு வந்திருக்கோம். அடுத்தது இந்த கஷ்டங்களை வந்து பொதுமக்கள் ஆகிய நீங்கள் இதை வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து விவசாயி தான் நமக்கு சோறு போடுறாங்க. அப்போ விவசாயிகளோட கஷ்டத்தை இந்த பொதுமக்கள்லாம் புரிஞ்சு அங்கங்கே இருக்கும் அதிகாரிகளுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்து இதை அரசாங்கத்திட கொண்டே சேர்த்து நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கணும் ஐயா. இதுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த பன்றியை வந்து அழிக்கணும்னு நான் சொல்ல வரல, அது நம்ம ஏரியாவில் இல்லாமல் காலி பண்ணணும். அதை வந்து அதுக்கான ஒத்துழைப்பு நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், என்னை போல் கஷ்டப்பட்டவங்க விவசாயிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னும் நிறையா பேர் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க, வெளியில் போயிருக்கிறாங்க. அதான் காரணம். அதனால் இந்த பன்றியோட தாக்கத்துக்கு நம்ம வந்து எல்லாரும் ஒரு நாள் கூடி அரசாங்கத்தில் முறையிட்டு இதுக்கான சரியான தீர்வை காணணும் ஐயா. வணக்கங்க ஐயா.
ஐயா உங்கள் பேர், உங்கள் ஊர் சொல்லுங்கள்.
ஐயா ஐயா வீரமங்கலம் விஜேந்திரன், திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம்.
ஐயா நீங்களே சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் மாதவன், வீரமங்கலம், வலங்கைமான் வட்டம், திருவாரூர் மாவட்டம்.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா வீரமங்கலம் கிராமத்திலிருந்து மயில்வாகனன். கடந்த வருடம் என்ன பண்ணோம்னா இதே மாதிரி தான் ஜீரக சம்பா போட்டிருந்தோம். இந்த ஜீரக சம்பாலையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் தாக்குதல் ஏற்பட்டு ஒரு ஏக்கர் அறுவடையை வந்து கிட்டத்தட்ட மூணு மிஷின் வந்து அறுத்துது. ஒவ்வொருத்தவங்களும் அறுக்க முடியாதுன்னு போயிட்டாங்க. மூணு மிஷின் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அறுவடை பண்ணி கண்டு முதலே பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மூட்டை தான் பண்ணோம். அவ்வளோ சேதாரம். அப்பயும் வந்து அரசுக்கிட்ட முறையிட்டோம், இது ஒன்றும் கண்டுக்கலை. இப்போ விவசாயம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா விதை விட்றதுலேருந்து எங்களுக்கு அழிவு தான். விதை விட்டுட்டு போய் நிம்மதியாக வீட்டில் படுக்க முடியல. அதுக்கு முன்னாடி மழை தண்ணி வந்தால் தான் நாங்கள் வந்து வடிகட்டணும் அப்படின்னு நாத்தங்காலுக்கு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா விதை விட்ட அன்னையிலேருந்து நாங்கள் இரவில் ஃபுல்லாக நான் வீட்டில் படுக்கிறது கிடையாது. நாத்தங்காலில் தான் படுத்து பன்றிகளுக்கு கா காவல் காத்து அதுலேருந்து நாற்றை மீ மீட்டு கொண்டாந்து நடவு நட்டுட்டு போவோம். நடவு நட்டோடனையும் வந்து அழிக்குது. எங்களுக்கு வந்து நித்தியகண்டம் பூர்ணாயுசாக தான் எங்களோட விவசாயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. அது இதுக்கு பயந்துக்கிட்டே தான் இந்த ட்ரிப் என்ன பண்ணோம்னா நாங்கள் ஜீரக சம்பா போடலை. ஜீரக சம்பாவில் ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனைக்காக தான் காட்டுப்பன்னி காட்டுப்பன்றிகள்லாம் வருதுன்னு ஒரு இது பண்ணி அந்த ட்ரிப் போடல. இந்த ட்ரிப்பு தூய மல்லியில் பார்த்திங்கன்னா நிறையா அடிச்சிருக்கு. இதே மாதிரி போனதுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. தூய மல்லி இயற்கை முறைங்கிறதுனால எங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஏக்கருக்கு மேலே எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுருக்கு. இந்த இதை வந்து எங்களை பாதுகாக்கணுன்னா அரசு தான் தக்க நடவடிக்கை எடுக்கணுங்க ஐயா.
ஐயா, இந்த இந்த பாதிப்புக்காக சாக்கெடுத்து இந்த மாதிரி கட்டி வைக்கிறேன்யா. கட்டி வச்சாலும் பக்கத்து பக்கத்து இடத்த பாதிக்குதுயா. அந்த ஒரு அலர்ஜிக்காக வச்சுருக்கோம்யா. அப்படியும் அது கேட்கலையா. பெரும் சேதம் தான்யா எங்களுக்கு. பெரிய நஷ்டம். கைக்கு அறுக்க போகிற நேரம் வீணாகுதுயா எல்லாமே. நாங்களும் இரவும் பகலும் இப்போ இரட்டி பார்க்குறோம். எந்த நேரம் வருதுங்கிறதுனே சொல்ல முடியலையா இரவில். இதுக்காக தான் இந்த இவ்வளோ இதெல்லாம் செஞ்சு பார்க்குறேன், எதுவும் நடக்கலையா.